அப்படின்னு நினப்புல அல்ஹம்துலில்லாஹ் நான் துவா செஞ்சுக்கிட்டு தான் அந்த பயான, அந்த நல்ல குரானை வந்து தமிழ் விளக்கத்தை நான் சொல்லுவேன் லைவில். நான் லைவ்லையாவது அல்ஹம்துலில்லாஹ் கொஞ்சமாவது மக்கள் கொஞ்சம் கவனிப்பாங்கன்ட்டு தான் சொல்கிறது. அப்பையும் ஒரு சில பேட் கமெண்ட் வந்துச்சுன்னா அதுக்கு நான் ரிப்ளை கொடுக்க மாட்டேன். ஃபஸ்ட்டு கொடுத்தேன், அப்புறம் நாளடைவில் அவங்க நம்மளை பற்றி பேசுனா அவங்க நன்மையெல்லாம் நமக்கு வந்துடும் அப்படின்ட்டு நான் அதை விட்டு ஒளிஞ்சிட்டேன். இப்போ அல்ஹம்துலில்லாஹ் உண்மையில் எனக்கு அந்த லைவில் அந்த மாதிரி பேட் கமெண்ட்டு ஒன்று கூட வரல, அந்த அசிங்கமான வார்த்தை எதுவுமே வரல லைவ் போட்டாலும். ஏன்? நம்ம நடந்துக்கிறத பொறுத்து. அந்த பெண்மணி அந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சதுனால தான் இப்போ அந்த பெண்மணியை யார் யாரோ யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஜெயிலுக்கு போயிட்டா மட்டும் திருந்திருவாங்களா? இல்லை அந்த தப்புலேருந்து தப்பிச்சிருவாங்களா? இன்னும் நரக வேதனை. ஜெயிலில் ஒவ்வொரு விஷயம் நடக்கிறது கொல்றதெல்லாம் கேள்விப்பட்டாலே வெளி உலகமே தேவலாம் போல இருக்குது. அந்த அளவு ஜெயிலில் அவ்வளோ கொடுமைகளை பெண்கள், லெஸ்பியன் அந்த மாதிரி எல்லாம் அனுபவிக்கிறாங்க. ஆண்களுக்கு போலீஸ் எப்படியோ, ஆண்களுக்கு ஆண்கள், பெண்களுக்கு பெண்கள்னு அந்த மாதிரி போட்டு கொடுமைப்படுத்துகிறாங்க. அந்த பெண்மணி எதுக்கு கதறி அழுதுருப்பாங்க? இந்த ஏழு வருஷம் இருந்ததுலேயே அவங்க தப்பை உணர்ந்திருப்பாங்க. இன்னமும் அந்த ஜெயிலு இப்போ நரக வேதனையை அங்கே ஜெயிலில் அனுபவிக்கணுமேன்ட்டு தான் அவங்க கதறி அழுதுருக்காங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போயிட்டான், போக வச்சுட்டான்ல. ம் அந்த பெண்ணுடைய தப்பு தெரிஞ்சிருச்சு, சில தப்பு தெரியல. அதனால் எல்லாமே பர்ஃபெக்டான ஆளுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? இல்லை அவங்கள பற்றி பேசுகிற நீங்கள், அவங்கள பற்றி விமர்சிக்கிற நீங்கள், அவங்கள பற்றி தரைக்குறைவாக பேசுகிற நீங்கள், அப்படியே தன்னுடைய க அவருடைய கணவரை நீங்கள் புகழ்ந்து பேசுகிற நீங்கள் எல்லாமே பர்ஃபெக்டான ஆளா? அவங்க அந்த பெண்ணுடைய தப்பு அல்லாஹ் தெரியப்படுத்திட்டான். உங்களுடைய தப்பை அல்லாஹ் மறுமையில் தெரிய வைப்பான். இதை விட கேவலமான தப்பெல்லாம் நடந்திருக்கு. இப்போ கூட ஆணவ கொலை கொலைன்னு நடந்திருக்கு. ஜாதி இல்லைன்றாங்க, ஆனால் ஆணவ கொலை ஜாதி பேரில் நடந்திருக்கு. அதுக்கு என்ன சொல்லுவீங்க? யார் மேலே தப்பு சொல்கிறது? உணர்ச்சி, உணர்ச்சிக்கு எப்போவுமே கட்டுப்பாடு இருக்காது. அதற்கு அந்த கட்டுப்பாடு இருக்கணும்னா ஒன்லி இரையச்சம். நம்மள அல்லாஹ் பார்க்குறான். இந்த மாதிரி ஒரு தவறை செய்யக்கூடாது. அதுவும் மார்க்கம் தெரிஞ்ச பிள்ளைங்க இதை செய்ய செய்யறதுக்கு சைத்தான் தூண்டுனாலும் அவங்க அந்த நே அந்த இடத்துல உறுதியாக இருந்து அதை செய்ய மாட்டாங்க. மார்க்கம் தெரியலன்னா காலி, அவ்வளோதான். இந்த மாதிரி கஷ்டப்பட வேண்டியதான். இவ்வளோலாம் நடக்க விட்டு வேடிக்கை பார்த்த அந்த அந்த கணவர் நல்லவராக போயிட்டாரு.